பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியான ஆண்டாள் 6வது பாசுரம் தொடக்கமாக 15வது பாசுரம் ஈராக 10 பெண் பிள்ளைகளை எழுப்புகிறாள். அதில் முதல் பாசுரம் புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பெய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலொச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியன்ன பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து என அருளி செய்கிறாள். புள்ளும் சிலம்பின காண், உள்ளே படுத்து உறங்கக்கூடியவர்கள் பக்தர்கள், வெளியில இருந்து எழுப்பக்கூடியவர்கள் பக்தர்கள். அதனால வெளியில இருந்து எழுப்பக்கூடியவர்கள் கண்ணனை சேவிக்க வேணும், அதனால எங்கள் கோட்டியிலே வந்து சேருவாய் என்ன அழைக்கிறார்கள். உள்ள படுத்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் விடிந்து விட்டதா, விடிந்தமைக்கு ஒரு அடையாளம் சொல்லு, அப்படி என்றால் உம்மோடு வந்து சேருகிறோம் அப்படின்னு சொல்றாளாம். அதனால விடிந்தமைக்கு அடையாளத்தை தெரிவிக்கிறாள். புள்ளும் சிலம்பின காண், புல் அப்படின்னா பக்ஷி, சிலம்பின அப்படின்னா பட்சிகள் சப்திக்கின்றன. காலையில 3 மணி 4 மணிக்கு பட்சிகள் எல்லாம் சப்திக்குமே, அது விடிந்தமைக்கு அடையாளம். அதனால புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. உடனே படுத்துன்னு இருக்கிறவ சொல்றா, அங்க பட்சிகள்லாம் சப்திக்கல, நீங்களே மரத்துல இருக்கக்கூடிய பறவைகளை எழுப்பி விட்டு பேசும்படி செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு கண்ணனை அனுபவிக்கணும் என்கிறபடியினால தூக்கமே வராது, அதனால நீங்க அந்த பட்சிகளையும் தூங்க விடலை, இதெல்லாம் அடையாளமா எடுத்துக்க முடியாதுன்னு சொன்னாலாம். அதனால ரெண்டாவது அடையாளத்தை தெரிவிக்கிறா. புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புல் அரையன் அப்படின்னா பட்சிகளுக்கு தலைவன் கருடன். அந்த கருடனுக்கு சுவாமியாக இருக்கக்கூடியவன் சர்வேஸ்வரனான பகவான் திருமாலான நாராயணன். புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த பகவானுடைய சன்னதியை கதவை திறக்கணுங்கிறதுக்காக போகும்போது திறக்கிறதுக்கு முன்னாடி சங்கநாதம் பண்ணுவர்களே, 4 திக்குகள்லேயும் சங்கத்தை நாதம் பண்ணுவர்களே, அதை இசைப்பர்களே, அது ஒரு அடையாளம், விடிந்தமைக்கு அடையாளம். பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய். பிள்ளாய் அப்படின்னு தெரிவிக்கிறார். பிள்ளாய்னா ஞானம் குறைச்சலா இருக்கிறவர்களைத்தானே நாம பிள்ளைகள்னு சொல்லுகிறோம். ஞானம் இன்னும் முதுமை அடையலை, ஞானம் இன்னும் சரியான அளவுக்கு வளர்ச்சி அடையாதவர்களைத்தானே பிள்ளைகள்னு சொல்லுவோம். இவளுக்கு ஞானம் இன்னும் முதிரவில்லையாம். அவளுக்கு பகவானை பத்தி தெரியும், ஆனா பகவானுடைய அடியவர்களுடைய ஏற்றம் தெரியலையாம். அதனால தானே அடியவர்கள் கோட்டியில வந்து சேராம படுத்து உறங்கி கொண்டிருக்கிறாள். அதனால இவளை பார்த்து பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலொச்சி.
பேய்முலை நஞ்சுண்டு கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக மார்பில விஷத்தை தடவிக்கொண்டு வந்தாளே, அவளுடைய பாலை உறிஞ்சுகிறார் போலே அவளிடத்திலிருந்து உயிரையும் சேர்த்து உறிஞ்சினான். அவனுடைய திருவடிகளை பாட வேணும். கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி, சகடாசுரன் கண்ணனை கொல்லணுங்கிறதுக்காக வண்டி சக்கரத்திலே ஆவேசித்து கண்ணன் மேலே உருண்டு ஓடி வந்து விழுந்து கொன்றுவிட வேணும் என்பதற்காக வந்தான். சகடாசுரனை முறித்தான் கண்ணன். சகடாசுரனை வதம் பண்ணினான். கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து, திருப்பாற்கடல்ல கிடந்த திருக்கோலத்தோட காட்சி கொடுக்கிறானே அவனை வித்து அப்படின்னு காட்டுகிறாள். வித்துன்னா என்ன அர்த்தம்? பீஜம் அப்படின்னு அர்த்தம், காரணம் அப்படின்னு அர்த்தம், விதை அப்படின்னு அர்த்தம். விதை இருந்தா தானே மரமானது முளைக்கும். அதே போல பகவான் ராமனாக, கிருஷ்ணனாக, வராகனாக, நிருசிம்மனாக அவதாரம் பண்ணுவதற்கு காரணமே திருப்பாற்கடல் நாதன்தான். பிரம்மருத்ராதி தேவர்கள் திருப்பாற்கடல்ல போய் பிரார்த்திப்பா. அதுக்காக பகவான் ராமனாக கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணுகிறான். அதனால பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி கீழே ரெண்டாவது பாசுரத்துல காட்டினாலே அதே திருப்பாற்கடல் நாதனை வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து என்று கொண்டாடுகிறாள். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அந்த திருப்பாற்கடல் நாதனை தன்னுடைய திரு உள்ளத்துக்குள்ளே கொண்டிருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள், யோகிகள். முனிவர்கள் அப்படின்னா குணானுபவம் பண்ணக்கூடியவர்கள் முனிவர்கள். முனிவர்னா காட்டுல போய் இருந்து கண்ணை மூடின்னு தபஸ் பண்றாளே அவர்கள் தான் முனிவர்கள் அப்படின்னு அர்த்தமாகாது. மனனசீலகா முனிகி என்று தெரிவிப்பார்கள். ஒரு மந்திரத்தை, ஒரு நாமத்தை, ஒரு அர்த்தத்தை, ஒரு பாசுரத்தை திரும்ப திரும்ப நினைத்து கொண்டே யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முனிவர்கள் அப்படின்னு பெயர். யோகிகள் அப்படின்னா பகவானோடு கூட இருந்து அனைத்து விதமான தொண்டையும் புரியக்கூடியவர்கள். அர்ச்சகர் என்ன, பரிச்சாரகர் என்ன, திருவாலவட்டம் செய்யக்கூடியவர் என்ன, இவர்கள்லாம் பகவானோடு கூடவே இருந்து பகவானுக்கு கூட இருந்து அனைத்து விதமான தொண்டையும் புரிவர்கள். முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ன பேரரவம். காலையில எழுந்தவுடனே ஹரிஹி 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 7 தடவை நாமும் சொல்லணுமா. சொன்னா நம்முடைய பாபம் அனைத்தும் விலகிவிடும். ஹரிர் ஹரதி பாப்பானி. அதனால ஹரி என்கிற பகவானுடைய நாமத்தை சொன்னால் நம்முடைய பாபம் அத்தனையும் விலகிவிடும். திருவாய்ப்பாடியில முதல்ல ஒருத்தர் சொன்னார், அவரை பார்த்து 4 பேர் சொன்னா, 4 பேரை பார்த்து 40 பேர் சொன்னா, 40 பேரை பார்த்து அங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் சொன்னாலாம். அதனால ஹரி என்ன பேரரவம். அந்த ஹரி ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தமானது திருவாய்ப்பாடி முழுக்க பெருகிற்று. அதனால இது விடிந்தமைக்கு அடையாளம். காலையில எழுந்த உடனே தானே ஹரின்னு சொல்லுவா. அந்த சப்தம் உன்னை தவிர அத்தனை பேர் காதுலையும் விழறதே, அதனால இது விடிந்தமைக்கு அடையாளம். உன்னுடைய காதிலே விழவில்லையா, அதனால எங்கள் கோட்டியிலே வந்து சேருவாய் என்ன அழைக்கிறாள்.
பிள்ளாய் என்கிற பெண் பிள்ளையை இப்பாசுரத்தினாலே அழைக்கிறாள். புள்ளும் சிலம்பின காண் என்கிற பதத்தை காட்டுகிறாள். பட்சிகளுடைய சப்தம் என்பது நமக்கு எப்போதும் உத்தேசியமாக இருக்கக்கூடியது. ஜானஸ்ருதி என்று ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவுக்கு தர்மங்கள் அத்தனையும் தெரியும். ஆனா ஆத்ம பரமாத்ம விஷயம் அவன் அறியவில்லை. அதனால கந்தர்வர்கள், ரெண்டு கந்தர்வர்கள் பார்த்து இவனுக்கு ஆத்ம பரமாத்ம விஷயத்தை உணர்த்த வேணும் என்ன அவர்கள் தங்களுடைய உருவத்தை ஹம்ச பட்சியினுடைய உருவமாக எடுத்துக்கொண்டார்கள். அன்னப்பறவையாக மாறினார்கள். ஜானஸ்ருதி அப்படிங்கிற ராஜா இருக்கக்கூடிய இடத்துக்கு மேலே அவர்கள் பறந்தார்கள். ஜானஸ்ருதி ராஜாவுக்கு மேலே ஒரு பறவை பறக்கும்போது சொல்றது, கீழே ஜானஸ்ருதிங்கிற ராஜா இருக்கான், அவனுக்கு மேலே பறக்காதே சொன்னது. இன்னொரு பறவை பார்த்து, ஆமா இவர் பெரிய ரைக்வரோ அப்படின்னு சொன்னதான். அதை கேட்டான் ஜானஸ்ருதி. பட்சிகளுடைய பாஷையை அறிந்தவன் ஜானஸ்ருதிங்கிற ராஜா. உடனே அவன் பார்த்து, தர்மம் தெரியும், நான் தான் மேதாவிலாசமுடையவன் பண்டிதன் நினைச்சிருந்தேன், என்னை விட ஒரு பண்டிதர் இருக்கிறாரா, ரைக்வர்னு ஒரு பண்டிதர் இருக்கிறாரா என்ன அவர் அறிந்து கொண்டான். அதனால அத்தனை நாடு முழுக்க அத்தனை இடத்திலேயும் இந்த ரைக்வரை தேடணும்னு அனுப்பினா எங்க தேடியும் காணோம். எல்லாரும் வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே ரைக்வர்னு ஒருத்தர் இருந்ததா தெரியல. ஆனா காட்டுல ஒரு மகான் உட்கார்ந்து இருந்தார், அவரிடத்துல மட்டும் நாங்க கேட்கவே இல்லை, ஒரு கால் அவர் ரைக்வராக இருக்கும் அப்படின்னு சொன்னாலாம். உடனே ஜானஸ்ருதி அந்த மகானை பார்க்கணுங்கிறதுக்காக காட்டுக்கு போனா அவர் கிழிஞ்ச வஸ்திரத்தோடே, அழுக்கு அடைந்த வஸ்திரத்தோடே, அழுக்கடைந்த உடலோடே, தாடி மீசை வச்சு கொண்டு மெலிந்த சரீரத்தோட உடம்போடே இருந்தார். அவரை பார்த்த உடனே, இவரா பெரிய பண்டிதர், இவரிடத்துலயா நான் கேட்கணும்னு வந்திருக்கேன், இவர் இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டானா. உடனே அவர் பார்த்து, பக்ஷி சொல்லி வந்தாயா அப்படின்னு கேட்டாராம். உடனே அப்படியே காலில் விழுந்து சேவித்தான். அடியேனுக்கு தர்மம் தெரியும், ஆத்மா பரமாத்ம விஷயம் நாம் அறியோம், அதை எனக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீர் மகானுபாவர்ங்கிறதை ஒத்துக்கொள்கிறேன் என்று சொன்னானாம். அதனால ஒரு பட்சியானது ஜானஸ்ருதிக்கு நன்மையை செய்ததே, அதே போல பட்சிகளுடைய சப்தம் என்பது நமக்கு நல்லதை செய்யும் என்பதற்காக அதை விடிந்தமைக்கு அடையாளமாக சொல்லி எழுப்பினாள். அவளும் இவர்களுடைய கோட்டியிலே வந்து சேர எல்லோருமாக சேர்ந்து அடுத்த திருமாளிகையை அடைந்தார்கள் என்பது சரித்திரம்.